மதுரை ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோவிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு, தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது எதேச்சியாக தான் நான் அந்த பாபா சாய்பாபா கோயிலை நான் பார்த்தேன். அந்த கோவிலை விட்டு வெளியே வந்தோடனே இடது பக்கமாக அந்த கோவில், அந்த சாய்பாபா கோயிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷிரடி சாய்பாபா பிரார்த்தனை இல்லம் அப்படின்னு வச்சுருக்காங்க, அதுக்கு பேர். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே மெதுவாக உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக மட்டும் இல்லை, பெரிய சிலைகள், நிறைய சிலைகள் விதவிதமாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாய்ராமோட சிலைகள் நிறைய இருக்குது. ஃபோட்டோ விதவிதமாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒரு சின்ன சிலை தான். சாய்ராம் வந்து பார்த்திங்கன்னா படுத்துக்கிட்டு ஊஞ்சல் ஆடுற மாதிரியான ஒரு சின்ன சிலை, அழகாக இருக்குது. அப்படியே இதை தாண்டி உள்ளுக்குள்ளே போனோம்னா அங்கே ஒரு தனி ரூம் மாதிரி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவே சித்தர் வடிவில் ஒரு பெரிய சிலை ஒன்று உள்ளே வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே அதையும் உள்ளே போய் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பார்த்தோம் அப்படின்னா சித்தர் வடிவிலேயே கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி வச்சு தலையில் கிரீடம் வச்சு சித்தர் வடிவமாகவே சாய்ராமா உள்ள சிலையாக வச்சுருக்காங்க. நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கு ஐயா சித்தர் போலவே அப்படியே சித்தர் மாதிரியே ஐயாவுடைய சிலை பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தோம் அப்படின்னா சாய்பாபா அப்படியே கை வச்சு படுத்திருக்கிறது போலையான ஒரு சிலை மேலே, அதையும் பாருங்கள். அப்படியே இந்த கோவில் முழுவதுமே முழுக்க முழுக்க எண்ணற்ற சாய்பாபாவினுடைய சிலைகள், ஃபோட்டோக்கள் தான். கோயில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்ன கோயில் தான். ஆனால் அதுக்குள்ளே எண்ணற்ற சிலைகள், சின்ன சின்னதுலேருந்து பெரிய சிலைகள் வரைக்கும் சாய்பாபாவினுடைய ஃபோட்டோக்கள் அங்கங்கே நம்மளால் பார்க்க முடியும். திரும்புகிற இடமெல்லாம் ஃபோட்டோ சிலைகள் தான். ஓம் சாய்ராம். இங்கே பாருங்கள், நிறைய சிலைகள் தான் பூராமே சாய்ராம். ஓம் சாய்ராம்.
அனைவருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும். அனைவருக்கும் சேர்த்து நான் சாய்பாபாவிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.